உக்காரை ஸ்வீட் செய்யலாம் வாங்க. இது செட்டிநாடோட ஸ்பெஷல் பலகாரங்க. எல்லா விசேஷங்கள்லையும் இதை வைப்பாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் பாசிப்பருப்பு, முக்கால் கப் வெல்லம், முக்கால் கப் தேங்காய், ஒரு அரை கப்பு ரவை, முந்திரி உங்களுக்கு தேவையான அளவு, நெய் ஒரு ஐம்பது கிராம் அது மாதிரி எடுத்துக்கோங்க. நிறையா ஊற்றினா நல்லாவே இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு ஏலக்காய், இது தாங்க தேவை. நம்ம எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு பொன்னிறமாக வறுத்துக்கிட்டு அது நல்லா கொஞ்சம் ரொம்ப குழையாம ஒரு மலரும்படியாக ஒரு பதத்தில் வறுத்து வச்சுக்கணும். வறுத்து வேக வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்புறம் ஒரு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம எடுத்துருக்க முந்திரி பருப்பை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த நம்ம எடுத்து வச்சுட்ட பருப்பில் மீதம் இருக்க நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு அரை கப்பு ரவையை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அந்த நல்லா வறு நல்லா ரவை வறந்து வறுத்து வரும்போது நம்ம குழைவா கொஞ்சம் மலர்ந்தபடியாக வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பு கலவையை எடுத்து ரவையோடு மிக்ஸ் பண்ணி நீங்கள் நல்லா கிண்ட வேண்டியதான். இந்த டைமில் ஒரு பிஞ்சு சால்ட் போ ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஏலக்காய் தூள் வந்து முணுக்கி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பையும் ரவையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வெல்லத்தை வந்து லைட்டாக அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு தண்ணியாக கொஞ்சம் கர கரைச்சாப்புல பாகாக எடுத்து வச்சுருக்கோம். சூடாக இருக்கணும் பாகு வந்து. இப்போ இந்த ரவையும் பருப்பும் கலந்த கலவையில் வந்து வெல்லம், சூடான வெள்ளைப்பாகை வந்து இதில் ஊற்றணும். கம்பி பாகம் பாதம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சி பாகு சூடாக இருந்தால் ஓகே, அவ்வளோதான். ஓகேங்களா? இதை ஊற்றி கிண்டும் போது எல்லாமே சேர்ந்து இப்போ நல்லா ஓரளவுக்கு திக்காயிரும். இந்த டைமில் நீங்கள் வறுத்து வச்சுருக்க வறு நெய் வறுத்து வச்சுருக்க தேங்காய் இல்லைன்னா வறுக்காமே கூட போடலாம். வறுக்காத தேங்காய் அப்படியே போட்டுட்டு தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் அப்படியே போட்டுட்டு கிண்டணும். கிண்டிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பையும் அதோடு போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு மீதம் இருக்க நெய் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றி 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 கிளறுங்க. அது நெய்யை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா நெய்யை அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்ம சுருள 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 சிம்மிலேயே வச்சு வச்சு கிண்டிகிட்டே வந்திங்கன்னா பாத்திரத்தில் அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிகிட்டே வரும்போது ஒரு அல்வா பதத்துக்கு வரும். இது உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லை, கெமிக்கலும் எந்த இதுவும் இல்லை. நீங்கள் பசங்களுக்கும் ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வளர பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. Thank you.